வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் 24 எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை கொடுத்துள்ளார்கள். இரட்டை இலை சின்னமானது தேர்தல் ஆணையம் தற்பொழுது அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் தலையிட்டு பிரச்சனையை சரி செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கக்கூடிய நிலையில், அதிமுக கைவசம் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பொறுப்பு அனைத்தும் சட்டப்படி செல்லுமா செல்லாதா என்பது மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாக இருக்கக்கூடிய நிலையில், தேர்தல் ஆணைய அதிகாரி எடப்பாடிக்கும் ஓபிஎஸ்ஸிற்கும் நீதிமன்றம் உத்தரவின்படி தேர்தல் ஆணைய அலுவலகத்திற்கு வர வேண்டும் என்று கடிதங்கள் இரண்டு நபர்களுக்கும் கொடுக்கப்பட்டது. ஆனால் மூன்று முறை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பிறகும் கூட அவர் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் கலந்து கொண்டு தன்னுடைய ஒட்டுமொத்த கருத்துக்களையும் கூறி அதிமுகவின் கொள்கைகளை மாற்றி சட்ட திட்டங்களை மாற்றி பொதுச் செயலாளர் பதவியில் தற்பொழுது எடப்பாடி இருக்கிறார். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடியிடம் இருந்து பறிக்க வேண்டும். ஒன்று எனக்கு வர வேண்டும், இல்லை என்றால் இரட்டை இலை சின்னத்தை தற்காலிகமாக முடக்க வேண்டும் நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை என்று ஓபிஎஸ் அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்துவிட்டார். இந்த நிலையில்தான் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கின்ற தகவல்கள் வெளியான உடனே 24 எம்எல்ஏக்கள் பக்கம் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை தெரிவித்து வருகிறார்கள். ஏனென்றால் வருகின்ற சட்டசபை தேர்தல் என்பது மிக மிக முக்கியமான தேர்தல். அடுத்து 5 ஆண்டுகள் ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கக்கூடிய இந்த தேர்தலில் அதிமுக முதலில் உட்கட்சி விவகாரங்களை சரி செய்ய வேண்டும். இரண்டாவது சரியான கூட்டணியை அமைக்க வேண்டும். மூன்றாவது மக்களிடம் தன்னுடைய வாக்குகளையும் தன்னுடைய வாக்குறுதிகளையும் கொடுத்து ஓட்டுக்களை திரட்ட வேண்டும். ஆனால் எடப்பாடி வசம் இருக்கக்கூடிய அனைத்துமே தற்பொழுது ஒட்டுமொத்த மோசமாகவும் சுயநலமாகவும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதாக நினைத்து கொண்டிருக்கின்ற எடப்பாடி ஒட்டுமொத்தமாக மக்கள் மனதில் வன்மத்தை தான் விதைத்து வருகிறார். தென் மாவட்டங்களை எதிர்த்த எடப்பாடி தற்பொழுது மேற்கு மண்டலத்தையும் செங்கோட்டையின் மூலமாக எதிர்த்து விட்டார். இதனால் இனியும் தன்னுடைய பதவி பறிபோகிவிடக் கூடாது என்பதற்காக சுயேட்சையாக நின்றாலும் ஓட்டுக்களை பெற்று வெற்றியடைய வேண்டும் என்பதற்காகத்தான் 25 எம்எல்ஏக்கள் பக்கம் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை தெரிவித்துள்ளார்கள். இது சரியா தவறா? மேலும் இவர்களது பதவியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் பறிக்கப்பட்டால் மீண்டும் இடைத்தேர்தல் வரும். இதனால் அவர்கள் பதவி பறிக்கப்படாமல் பேச்சுவார்த்தை மூலம் சரி செய்யப்படும் என்றும்.